மாறன் சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூட்டிட்டா இருக்கும். நம்ம மாறன் வந்து கேட்குறாங்க வீரா கிட்ட, அப்பா கிட்ட இப்படியெல்லாம் சத்தம் போட்டு பேசுறதுனால எதுவும் மாறப்போதா? வீரா, நீ இப்பயிலேருந்து தான் அநியாயத்தை கண்டா கோவப்பட்டு பேசுகிற. நானும் ஆரம்பத்துலேருந்து வந்து எங்கள் அப்பாவுக்கு புரிய வைக்கணும், நான் நல்லவங்கிறத உணர்த்தணும்லாம் அவசியம் இல்லை. என்னையும் சகஜமாக வந்து பார்க்கணும், பேசணும், பழகணும் தான் நான் ஆசைப்பட்டு நானும் எவ்வளவோ வாட்டி போராடி பார்த்துட்டேன். ஆனால் பத்து பைசா கூட பிரயோஜனம் இல்லை. இந்த வீட்டை விட்டு போனால் யாருக்கு எப்படியோ, ஆனால் நான் நிம்மதியாக இருப்பேன், சந்தோஷமாக இருப்பேன், அதில் மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லைங்கிற மாதிரி நம்ம மாறன் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. உன் மேலே எனக்கு மன வருத்தம் எல்லாமே இருக்க தான் செய்யும். ஆனால் இந்த விஷயத்தில் நான் வந்து ஒத்துக்கவே மாட்டேன். எதுவாக இருந்தாலும் அமைதியாக இருமாறா, நம்ம உண்மையை நிரூபிச்சுட்டு கூட வீட்டை விட்டு போகலாம். ஆனால் உன்னை பற்றி இருக்கிற விஷயம்லாம் தெரியாமல் கண்டிப்பாக நான் இந்த வீட்டை விட்டு வெளியில் வரத்துக்கு சம்மதம் வந்து சொல்லவே மாட்டேன். என்ன வீரா அப்படி பேசிக்கிட்டு இருக்க? உனக்கு ஃபோன் வந்துச்சுன்னு சொன்னல, வண்டியில் ஏதோ பிரச்சனைன்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணது யார்? ஆமாம் இல்லை, இதில் நான் அந்த விஷயத்த வந்து மறந்துட்டேன். நீ தான் பெரிய வக்கீலாச்சே, நீ வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிருன்னு சொல்லிட்டு நீ ஃபோன் பண்ணாதடா, உன் நம்பர்லேருந்து ஃபோன் எடுக்கவே மாட்டாங்க, அந்த நம்பரை என்கிட்ட சொல்லு, என் ஃபோன்லேருந்து பண்ணுவோன்னு வீரா வந்து கால் பண்ணுறாங்க அந்த நம்பருக்கு. உடனே ஹலோங்கிற மாதிரி பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. உடனே மாறன் வந்து ஃபோனை வாங்கிட்டாங்க. நான் வீரா பேசுகிறேங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க நம்ம வீரா. உடனே வீராவாங்கிற மாதிரி யோசிக்கும் போதே மாறன் வந்து ஃபோன் வாங்கினோடனே, டேய் நீ தாண்டா சொன்ன வண்டியில் பிரச்சனைன்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் தான் நான் வண்டிக்கு போனதுக்கப்புறம் ஏகப்பட்ட பிரச்சனையெல்லாம் நான் வந்து சந்திச்சிருக்கேன் இந்த ஒரு நாளில். உன்னை நம்பினேனடா, நீ என்னடா சொன்ன, நல்லா ஞாபகம் இருக்கா? உன்னால் பலன் அடைஞ்சதில் நானும் ஒருத்தனை, அதுக்காக தான் இப்படியெல்லாம் நான் உனக்கு உதவி பண்ணுறேன்னு சொன்னியடா. இதை நம்பி நான் வந்து வண்டியில் ஏறினேனே, என்ன எதை கொண்டு அடிக்கிறதுன்னு எனக்கே தெரியல. நீ யாருங்கிற விஷயத்த வந்து சொல்லலைன்னு வச்சுக்கேன், உன்னை தேடி கண்டுபிடிக்கிறதெல்லாம் பெரிய விஷயமே இல்லைங்கிற மாதிரி மாறன் வந்து மாஸ் பண்ணுறாங்க. இதை கேட்ட உடனே, அண்ணே நான் முருகண்ணே. என்னது முருகனா? உண்மையான பேரா இல்லை பொய்யான பேரா அப்படின்னு சொல்லி கேட்டோடனே, அண்ணா உண்மையான பேருண்ணே, உங்கள் கடைக்கு ஆப்போசிட்டில் இன்னொரு துணி கடை இருக்கே, என்னதான் உங்களுக்கு தெரியுமே. டேய் முருகா, நீ யாடா இப்படி பண்ண? அண்ணா இதுக்கு பின்னாடி இருக்கிறது யார் என்ன ஏதுன்னு தெரிலண்ணே, ஆனால் இப்படியெல்லாம் வந்து பேசிக்கிட்டாங்க, அதனால தான் நான் உங்ககிட்ட வந்து சொன்னேன். உண்மையிலே சொல்கிறியா இல்லை யார்கிட்டயாவது பணத்தை வாங்கிட்டு என்ன கவுத்து விடணும்னு பார்த்தியா? ஆனால் நான் எப்படி நான் இது மாதிரிலாம் சொல்லுவேன் அப்படின்னு நம்ம முருகன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டேய் அப்போனா வேறு எதுவும் பிரச்சனையா? அண்ணே எதுவாக இருந்தாலும் ஃபோனில் வேணாண்ணே, இங்கே வாங்கினேன், அப்போ தான் எனக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு உங்களுக்கே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. டேய் இவர் உனக்கு ரொம்ப நல்லா தெரியுமா, இல்லை ஜஸ்ட்டு பழக்கமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, எனக்கு தெரிஞ்ச பையன்தான், நான் ஏகப்பட்ட வாட்டி உதவி செஞ்சுருக்கேன், நான் தான் அந்த பையனுக்கு வேலையே வந்து வாங்கி கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. அப்படியா? அப்படின்னா அவங்க ஏன் பொய் சொல்ல போகிறாங்க? ஒரு வேளை இதில் ஏகப்பட்ட சூழ்ச்சியெல்லாம் இருக்கலாம். முதல்ல அவர்கிட்ட பேசினாதான் நமக்கு இந்த விஷயத்தில் ஒரு தெளிவு கிடைக்கும்னு வீரா அதிரடியாக வந்து யோசிக்கிறாங்க. சரி வா மாறா, இப்பயே போகலாம், அவங்கள பார்த்து பேசலாம். என்னடி சொல்கிற? இப்பயே வா, உன் மேலே சும்மா சாதாரண விஷயம்லாம் வரலப்பா, இதை சீக்கிரம் வந்து கண்டுபிடிச்சி நம்ம இந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்தே ஆகணும். எதிரிங்க எவ்வளோ வேகமாக ஓடுறாங்களோ தெரியாது, அதை விட வேகமாக ஓடி இந்த பிரச்சனையிலேருந்து நம்ம வெளியில் வந்தே ஆகணும். ராமச்சந்திரன் ஏன் முன்னாடி சவால் விட்ட மாதிரி ஆயிடுச்சு. என் புருஷனை வந்து கண்டாலே அவருக்கு பிடிக்க மாட்டேது. இது எல்லாத்தையும் வந்து உண்மையெல்லாம் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு நான் ஒரு அதிரடியான முடிவு எடுக்க போகிறேன். வீரா என்னை விட ரொம்ப பலமாக வந்து யோசிக்கிற போல இருக்கே, வா போகலாம், அதுவும் இப்பயேன்னு சொல்லிட்டு முருகனை பார்த்தே ஆகணும்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துட்டு மாசம் வந்து கிளம்புறாங்க. விஜய் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, ராமச்சந்திரன் கிட்ட யாருமே பேச மாட்டாங்கன்னு பார்த்தா வீரா என்ன பயப்படாம பேசிக்கிட்டு இருக்கா. நிச்சயம் மாறனை வீட்டை விட்டு அனுப்பிச்சிடலாம் தான் நான் யோசித்தேன். ஆனால் கடைசியில் வீரா வந்து என்ன இப்படியெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்கா, யாரை பார்த்தாலும் பயம் இல்லாமல் போச்சு வீராக்கு. இதில் என்ன வேற சத்தம் போட்டு பேசுகிறாளா? இப்போ இந்த பிரச்சனையை எப்படி வந்து சால்வ் பண்ணலாங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம விஜி. அப்பன்னு பார்த்து சரி ஏதோ ஒரு காரணம் இருக்கும், எங்கே நம்ம விட்டுருப்போம், நிச்சயம் வந்து வீரா உடனே வந்து களத்தில் இறங்குறானா, எதுவும் ஆதாரம் இல்லாமலாம் அவ இவ்வளோ சீக்கிரம் வந்து எல்லா விஷயத்தையும் கண்டுபிடிக்கணும்னு போக மாட்டாளே அப்படின்னு சொல்லும்போது தான் முருகன் கிட்ட வந்து பேசுகிறாங்க. அண்ணன் என்ன இது மாதிரி ஒருத்தன் ஃபோன் அடித்து பேசுனா, அது மட்டும் இல்லாமல் இதை சொல்லியே ஆகணுங்கிற மாதிரி சொன்னான். அவன் யார் என்ன ஏதுன்னு எனக்கு தெரியும்னு, ஆனால் அது அவனுக்கு தெரியாது. அவன் எப்படி இருந்தான், ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே வந்து முகத்தில் வந்து கட்டியிருந்தானே, அதுக்கப்புறம் அவன் வண்டியில் ஏறுறப்ப தான் அவன் முகத்தை வந்து நான் பார்த்தேன். அப்புறம் என்னடா சொல்லியிருக்கலாம்ல, ஆனால் இந்த விஷயம் மட்டும் வெளியில் தெரிஞ்சிச்சுன்னா பிரச்சனையாயிடும்னு சொன்னானே, அதனால தான் இது மாதிரிலாம் பண்ணிட்டேங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அவன் யார் எப்படிப்பட்டவன், இது மாதிரிலாம் நீங்கள் கேட்பீங்கன்னு தான் அவனை வந்து ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. அவன் இந்த மாதிரி குடோனில் வந்து இருப்பான்னு நான் நினைக்கிறேனே, ஏன்னா அக்கம் பக்கம் இருக்கிறவங்களாம் அங்கே தான் பேசிகிட்டு இருந்தாங்கன்னு சொன்னோன்னே, டேய் மாறா இப்பயே வந்து போவோன்னு சொல்லிட்டு வேக வேகமாக போகிறாங்க அந்த இடத்துல. அந்த குடோனை வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு அப்போன்னு பார்த்து அந்த குடோனுக்கு வேக வேகமாக போகிறப்ப தான் ஏகப்பட்ட விஷயம்லாம் அங்கே நிறையாவே இருக்குது. மாறனும் வீராவும் என்னடா அது இதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லையேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. இதை பார்த்த உடனே அவங்களுக்கு தூக்கி வாரி போட்டுருது. என்ன செய்யறதுனே தெரியாமல் அப்படியே நின்றுக்கிட்டு இருக்காங்க நம்ம மாறனும் வீராவும். டேய் இதை பார்த்தா எனக்கே கொஞ்சம் இதுவாக தாண்டா தோணுது, நம்ம வேற யாருக்காவது ஃபோன் அடித்து சொல்லலாமா, ஃபஸ்ட்டு வீடியோ ஆதாரம் எடுப்போம், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்ப்போம்னு சொல்லிட்டு வீடியோ ஆதாரம் எடுத்துடுறாங்க இது எல்லாத்தையும். அதுக்கப்புறமேட்டுக்கு டேய் இது ஃபுல்லாக வந்து தெளிவாக இல்லைடா, உள்ளேருந்து எடுத்தால் தான் நல்லாயிருக்கும், இப்போ நீ என்ன பண்ண போகிற பாரு, இப்போ நான் ஒரு வேஷத்தில் வரப்போகிறேன்னு சொல்லிட்டு அப்படியே வேற ஒரு வேஷத்தில் அப்படியே வராங்க. அந்த இடத்துல எனக்கு இது மாதிரிலாம் வேணுங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்படியா வாங்க உள்ளே வாங்க வந்து வாங்கிட்டு போங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே வந்து போகிறாங்க. வீரா நீ எக்காரணம் கொண்டும் உள்ளே வரக்கூடாதுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறப்ப மாறன் மட்டுக்கும் உள்ளே போகிறாங்க. வீரா வந்து வெளியில இருந்தால் இது எல்லாத்தையும் வந்து கவனிச்சிட்டு இருக்காங்க தூரத்துலேருந்து. மாறன் மட்டும் தனித்தனியாக போகிறானே, வீடியோ எடுக்கும்போது பார்த்துட்டா என்ன பண்ணுறதுங்கிற மாதிரி வீரா வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப எதுக்கும் யாருக்கும் தெரியாமல் ஜன்னல் வழியாக பார்ப்போம்னு சொல்லிட்டு ஜன்னல் வழியாக பார்க்குறப்ப என்னடா அது இவ்வளோ இருக்கா, இப்போ இங்கேருந்து எடுத்தால் சரியாக இருக்கும்னு சொல்லிட்டு மாறன் மாட்டுக்கும் அப்படியே வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இங்கே உன்னோட ஓனர் எங்கேப்பா இருக்காங்க, அவங்க யாரும் இருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன்னா நான் கொஞ்சம் நிறையா வாங்கணும், அதுக்காக தான் கேட்குறேன். சரி நான் போய் ஓனரை வந்து பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு, ஏய் இது மாதிரி ஒருத்தர் வந்திருக்காரு, நான் என்ன ஏதுன்னு ஓனரை வந்து பார்த்துட்டு வந்துடுறேன், நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்கடா எதுக்கும், ஏன்னா கொஞ்சம் உஷாராக இருக்கணுங்கிற மாதிரி சொன்னேன். சரி நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சொன்னேன். ஓ வேலையெல்லாம் சூப்பர் ஃபாஸ்ட்டாக வந்து நடக்குதேங்கிற மாதிரி மாறன் வந்து சொல்லிவிட்டு அப்படியே தன்னந்தனியாக வந்துடுறாங்க. வந்துட்டு இருக்கிறப்ப அந்த இடத்துல வீடியோ ஆதாரம் வந்து எடுக்கிறாங்க. எடுத்துகிட்டு இருக்கிறப்ப தூரத்துலேருந்து ஒருத்தவங்க பார்க்குறாங்க. என்னது அவரை பார்த்தா சரி படலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது, டேய் அந்த பையன் வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கான்டா, அப்போனா அவன் ஒரு அதிகாரியாக கூட இருக்கலாம் சொல்லிட்டு அப்படியே வந்து மாறன் அடிக்கலாம்னு சொல்லிட்டு வராங்க. அந்த ஃபோனை எடுத்து பாக்கெட்டில் வச்சுட்டு மாறனும் டிஷன் டிஷன் சொல்லி சமாளிக்கிறாங்க. இருப்பினும் அவங்களால சமாளிக்க முடியல அந்த இடத்துல. உடனே என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மாறனை டிஷன் டிஷன் பண்ணிவிட்டு அப்படியே கட்டி போட்டுறாங்க. இது வீராக்கு வந்து தெரியவே இல்லை. என்னது இவ்வளோ நேரம் ஆகியும் பையனை காணும்னா அது கொஞ்சம் கஷ்டமாச்சே, என்ன நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஜன்னல் வழியாக பார்க்குறப்ப தான் மாறன் வந்து நல்லா அசந்து தூங்குறாங்கங்கிற விஷயத்த வந்து நோட் பண்ணுறாங்க. அச்சச்சோ என்னடா இப்படியெல்லாம் நடக்குது, இது சரிப்பட்டு வராது, நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து கையில் எடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு வீரா வந்து அதிரடியாக வந்து யோசிக்கிறாங்க. வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். வீராவும் பக்கத்தில் நம்மளும் வந்து உள்ளே போய் மாறனை காப்பாற்றணும்னா ஏதாவது ஒரு கட்டையை எடுத்துட்டு தான் போகணும்னு சொல்லிட்டு, அண்ணே நீ தானே எனக்கு வந்து பக்கபலமாக இருக்கணும்னு சொல்லிட்டு அப்படியே பாண்டியனை மனசில் வந்து வேண்டிக்கிட்டு அப்படியே கட்டையை எடுக்கிறாங்க. தன்னோட புருஷனை காப்பாற்றுறதுக்காக அதிரடியாக நம்ம வீரா வந்து அந்த குடோனுக்குள்ளே வராங்க.